கர்த்தர் நல்லவர்.
கர்த்தர் நல்லவர்.
God is good. God is good.
ஆமென். இந்த அற்புதமான இந்த ஸ்பெஷல் எபிசோட்ஸ் ஆஃப் ஜெபமே ஜெயத்துக்கு, Happy Pongal episodes of ஜெபமே ஜெயத்துக்கு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
Pongal.
எல்லாம் சேர்ந்து நாங்கள் நாளில் ஜெபம் பண்ண போகிறோம். கர்த்தர் நமக்கு கற்பித்த அற்புதமான ஜெபத்தை எல்லாரும் செய்யலாம்.
பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
எஸ். வருவதாக.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும்.
தாரும் ஆண்டவரே.
எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே.
உடையவைகளே. ஆமென், ஆமென், ஆமென். சரி, ஜெபம் பண்ணலாமா? பிதாவே, நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். நீ நல்ல ஒரு நன்மை செய்கிறவருமா இருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா.
பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய கிருபைகள் எங்கள் மேல் பெருகட்டும், அளவில்லாமல் பெருகட்டும் கர்த்தாவே.
ஆமென். ஆமென். நன்றி அப்பா.
ஆண்டவரே, யோசுவா சொன்னது போல நானும் என் வீட்டாருமோ கர்த்தரையே சேவிப்போம் என்ற வார்த்தை இந்த நாளிலே எங்கள் குடும்பத்தில் நிறைவேறுகிற தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம்.
சேவிப்போம். ஸ்தோத்திரம். நன்றி.
குடும்பமாய் உம்மை தேட கர்த்தாவே ஜெபிக்க உம்முடைய வார்த்தையை தியானம் பண்ண நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
இயேசுவின் ரத்தத்தை எங்கள் மேல் மன்றாடி ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலே உம்மை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
ஆமென்.
உம்முடைய கரம், உம்முடைய ஆண்டவரே வல்ல கரம் எங்களுக்கு உதவி செய்யட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
பரிசுத்த ஆவியானவர் பலப்படுத்துவீராக, எங்களுக்கு சகாயம் செய்வீராக.
சகாயம்
எங்கள் வாழ்க்கையில எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் உம்முடைய வார்த்தையிலிருந்து எங்களுக்கு காண்பிப்பீராக.
ஆமென்.
தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை எங்களை எங்களை உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்பி உம்முடைய வார்த்தைகளை கொடுத்து ஜெபிக்க வைத்து நீர் பதில் தந்து மகிமைப்படுவீராக.
ஆமென்.
எங்களை சந்தோஷப்படுத்துவீராக. உம்முடைய நாமம் மட்டுமே மகிமைப்படட்டும். இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே.
ஆமென்.
ஃபேமிலி சே ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஹalleluya.
ஹalleluya.
நேற்று பார்த்தோம், அப்போஸ்தலர் பதினாலு பதினேழு பார்த்தோம். கர்த்தர் தான் இருக்கிறதை நல்லவராய் மக்களுக்கு இருக்கிறதை செழிப்பான காலங்களையும் அறுவடையும் நல்ல ஆகாரத்தையும் கொடுத்து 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 என்ன பண்றாரு? நிரூபித்து கொண்டே இருக்கிறார்.
இருக்கிறார்.
நிரூபித்து கொண்டே இருக்கிறார்.
இருக்கிறார்.
அதே போலதான் இன்றைக்கு நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். இன்றைக்கு மாட்டுப் பொங்கல். இன்னைக்கு இந்த பண்டிகை பார்த்தீங்கன்னா திரும்பி திரும்பி எல்லா விவசாயத்தை சார்ந்ததான பண்டிகைகள்.
ம்.
அஹ் மாடு அற்புதமாய் கர்த்தர் வந்து மனுஷனுக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட்.
ம்.
அது வந்து இன்னைக்கு தானே, இப்போ தானே ரீசெண்டாக டிராக்டர்ஸ் இதெல்லாம். அப்போல்லாம் மாடு வந்து
உழுவது, உழுவதற்கு, உழுவதற்கு, நிலத்தை உழுவதற்கு.
புல் உழு, உழு. ஆமா, ஆக்ஸ் வந்து என்ன பண்ணுவோம்? உழு. காளை மாடு, பசு மாடு வந்து நல்லா பால் கொடுக்கும்.
சேர் வழியா போட்டு அதுல உட்காந்து போவாங்க.
அது புல்லக் காட், அது அது வந்து மாட்டு வண்டி.
ம்.
ஐயோ, பாருங்க, இன்னைக்கு எதுக்கு இதை சொல்றேன்னா, கர்த்தர் வந்து மனுஷனுக்கு வந்து இந்த அறிவை கொடுத்து, விவசாயத்தை கொடுத்து, நல்ல சன்லைட்டை கொடுத்து, சூரிய ஒளியை கொடுத்து, காற்றை கொடுத்து, தண்ணீரை கொடுத்து, நல்ல மண்ணை கொடுத்து, மண்ணில் அவ்வளோ ஃபெர்டிலிட்டி, அவ்வளோ செழிப்பான அஹ், மண்ணை கொடுத்து, விதைய விதை விதையை கொடுத்து, அந்த விதையை விதைக்கும் போது அஹ், நல்ல விதைச்சா நெல் வருது, கோதுமை விதைச்சா கோதுமை வருது, பருப்பு வகைகளை விதைச்சா ப- வருது, பயிர்கள் வருது.
ம். ம். ம்.
ரைடன் <laughs> ஹalleluya.
ஹalleluya.
அப்ப கர்த்தர் தான் இது எல்லாத்தையும் செய்கிறாரு.
ஆமென்.
சங்கீதம் அறுபத்தி ஏழு ஆறு படிக்கலாமா? எல்லாம் சேர்ந்து படிங்க, சில்ட்ரன் படிங்க. பூமி தன் பலனை தரும்.
பூமி தன் பலனை தரும்.
தரும்.
ஏ தேவனாகிய எங்- எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
இப்போ கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார்.
கர்த்தர் நம்மை
கர்த்தர் தன்னுடைய பீப்புள் என்ன பண்ணியிருக்கிறாரு?
ஆசீர்வதி
பிளஸ் பண்ணியிருக்கிறார். அதனால என்ன நடக்குது? பூமி தன்னுடைய பலனை தருகிறது.
தரும்.
சொல்லுங்க, the earth
The earth, சொல்லுங்க.
The land yield its harvest.
The land yield its harvest.
நிலம் அறுவடை தருதுன்னா இது கர்த்தரால கிடைக்குது.
ஆமென்.
கர்த்தர் அறுவடை தரலன்னா சோ பண்றாங்க சீடை, அது குட்டி செடியா வந்து மேல பெருசாகி ஹார்வெஸ்ட் ட்ரீயா வந்து ஹார்வெஸ்ட் தருது.
ஆகுது.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேடி ஃப்ரூட்ஸ் வரும், பேடி இதெல்லாம் பா- நெல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு த்ரீ மந்த்ஸில் வந்துடும்.
வளருது.
இப்போ யார் இதை செய்கிறா? Who gives the harvest?
Jesus.
Jesus. இப்போ சொல்ற, கர்த்தரை ஃபோக்கஸ் பண்ணாம சூரியனை, மாடை, நிலத்தை, மழையை, மரத்தை பாருங்க.
கடவுள்.
இதெல்லாம் கர்த்தர் தரதுன்றது நமக்கு தெரிந்திருக்கணும். அதனால தான் சிருஷ்டிக்கப்பட்ட இவைகளிலிருந்து நம்முடைய கண்களை எடுத்து சிருஷ்டிகளை நோக்கி பார்க்கணும்.
ஆமென்.
இதெல்லாம் படைக்கப்பட்டவைகள், படைத்தவர் இறைவன் இயேசு.
ஆமென்.
அதனால் வேதம் சொல்லுகிறது, பூமி தன் பலனை தரும்.
தரும்.
ஏ தேவனாகிய எங்கள் தேவனே, நீரே எங்களை ஆசீர்வதிப்பவர்.
ஆசீர்வதி ஆமென்.
சொல்லுங்க ஆமென்.
ஆமென்.
இப்ப கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது என்ன நடக்குதுன்னா, அடுத்த வசனம் படிக்கிறோம், தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆசீர்வதிப்பார். பூமியின் எல்லை அவருக்கு பயந்திருக்கும்.
எல்லையெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும். பூமி பயந்திருக்கும் அவருக்கு.
ம்.
ஏய், என் பிள்ளைகளுக்கு, யெஷுவா ஈடனுக்கு போய் ஹார்வெஸ்ட் போடும், சங்கீதா ஹார்வெஸ்ட் போடும், பிருத்திவிக்கு ஹார்வெஸ்ட் போடும், இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஹார்வெஸ்ட் போடும்ட்டு அவர் சொல்றாரு. பூமி பயந்து என்ன பண்ணுது? ஹார்வெஸ்ட்டை கொடுக்குது.
கொடுக்குது.
நமக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது, தண்ணீர் கிடைக்குது, பால் கிடைக்குது.
ஆமென். ஆமென்.
ஜீசஸ் பால் தராங்க.
ஜீசஸ் தான் பால் தரார்.
ஜீசஸ் சொன்னார்னா மில்க் மாடு மில்கை கொடுக்கும்.
மாடு ம்.
ஜீசஸ் சொன்னார்னா லேண்ட் ஹார்வெஸ்ட்டை கொடுக்கும்.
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 Yes, God blesses still so that all the ends of the earth will fear him.
ஆமென்.
பூமி கர்த்தருக்கு பயந்திருக்கும். மக்கள், ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருக்கு பயந்திருக்க வேண்டும்.
ஆமென்.
ஏனென்றால் அவர்தான் நமக்கு பலனை தருகிறவர்.
ஆமென்.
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 இன்னைக்கு மக்களுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, இன்னைக்கு ஜல்லிக்கட்டு ரொம்ப விசேஷமா நிறைய இடங்கள்ல நடக்க ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் பீப்புள் ரொம்ப ஃபே சேஃபாக இருக்கணும். மாடுகளும் சேஃபாக இருக்கணும்.
ஏன் people சேஃபா இருக்கணும்?
ஜல்லிக்கட்டு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஸ்போர்ட். அது ஒரு ஒரு வீர விளையாட்டு. மாடு குத்திரும்.
பொங்கல் வந்தாலே.
ஆ. தமிழர்களுடைய வீர விளையாட்டு. ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்க யாராவது நீங்கள் ஜல்லிக்கட்டில் கலந்துக்க போறீங்கன்னா உங்களுக்காக ஜெபம் பண்ணுறோம். ரொம்ப சேஃபாக இருங்க. கர்த்தர் நமக்கு நல்லா ஆயுசு நாட்களை கொடுத்திருக்கிறார். சரி சொல்லுவோம், நாங்கள் சாகாமல் பிழைத்திருந்து செய்கைகளை விவரிப்போம்.
நாங்கள் சாகாமல் கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்போம். ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya.
சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு இந்த வசனத்தை தியானம் பண்ணுவோம். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு. யெஷுவா ஈரன் சொல்லுங்க, Jesus is so good.
Jesus is so good.
Jesus is God is good.
God is good.
கையில் வச்சுக்கோமா. God is good. Hallelujah.
Hallelujah.
நூத்தி இருபத்தி ஆறு அஞ்சு ஆறு.
கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள்.
எஸ். ஆமென்.
அள்ளி
கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடு அறுப்பார்கள்.
அறுப்பார்கள்.
அள்ளி தூவும் விதையை
சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான்.
ஆ,
ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோட திரும்பி வருவான்.
பாத்தீங்களா? சோ பண்ண போகும்போது ரொம்ப கஷ்டம். சரியான தூக்கம் இருக்காது. காலை இருட்டோட ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு என்ன பண்ணணும்? போய் வேலை செய்யணும்.
ஜெபம் பண்ணணும்.
ஆ, ஜெபம் பண்ணிட்டு போவாங்க. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்க? கம்பீரத்தோடு அறுப்பார்கள்.
கெம்பீரத்தோடே அறுப்பார்கள்.
சொல்லுங்க, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பாங்க.
கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோட
இப்ப நீ ஹார்வெஸ்ட் நல்லா நிக்கிதுன்னா அதுக்கு பின்னாடி எத்தனை பேருடைய விதைப்பு இருக்கு, உழைப்பு இருக்கு.
ம், ம்,
எவ்வளோ ஆ, கடனை கூட நான் வாங்கி விதைச்சு ஆ, இவ்வளோ பெரிய அக்ரிகல்ச்சர் சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அக்ரிகல் அக்ரிகல்ச்சரில் இருக்கிறவங்க, விவசாயம் செய்கிறவங்க, பாரதி மலையில சுற்றி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். ம்.
அதான் சங்கீதா வீட்டு.
ஆமா, எங்க பெரியம்மாலாம் பண்றாங்க.
பெயிண்ட் அடிக்கிறாங்க.
எஸ், பெயிண்ட் அடிக்கிறது உண்டு. ஹார்வெஸ்ட் இப்போ நம்ம இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், அக்ரிகல்ச்சரை பற்றி, விவசாயம். இப்போ என்ன ஆக்கியூபேஷனா?
ஆக்கியூபேஷன்.
அது அக்ரிகல்ச்சர் ஃபார்மர்ஸ்க்காக தான் ஆக்கியூபேஷன்.
ஆமா.
ஸோ பீப்புள், சில்ட்ரன் கவனிங்க. அப்போது ஹார்வெஸ்ட் இருக்கு, ஃபுட்டு வருது, எல்லாம் நல்லபடியாக நடக்குது. ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்கு, எவ்வளோ உழைப்பு, எவ்வளோ செய்கிறாங்க.
ம்.
அப்போது நம்ம இன்னைக்கு செய்கிறதுக்கும் ஆண்டவர் ஹார்வெஸ்ட் வச்சிருக்காரு.
ஆமென்.
நம்ம இன்னைக்கு பேசுறதுக்கு, நம்ம இன்னைக்கு ஜெபிப்பதற்கு, நம்ம இன்னைக்கு அறிக்கை செய்வதற்கு, நம்ம ஊழியம் பண்ணுவதற்கு. பெஷ்வா நீங்க அப்பா அம்மாவோட சேர்ந்து ஊழியம் பண்ணிட்டு இருக்கீங்க சின்ன வயசுலேயே. May God bless you so much.
அதுவும் ஜெபமே ஜெயம்.
ஜெபமே ஜெயம்ல பேசிக்கிட்டு இருக்காங்க மாட்டு பொங்கல் அன்னைக்கு. May God bless you. அப்போ அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டே போகிறான்.
God bless.
ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்பி வருவான்.
அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்பி வருவான்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ நீங்க ஒரு வாரம் நான் ஒரு விவசாயம் இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்றேன், நல்லா விவசாயம் பண்ணுங்க. இந்த வருஷம் நல்ல உங்களுக்கு அறுவடை வந்திருக்குன்னு விசுவாசிக்கிறேன். இன்னும் வரும் நாட்கள் இன்னும் அதிக விளைச்சல் வரட்டும். இல்லை விவசாயம் பண்ணணும்னு ஆசையா இருக்கிறீங்களா?
ஆமென்.
நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு நிலங்களை தர வல்லவரா இருக்கிறார்.
ஆமென்.
எப்படி தருவாரு சொல்லுங்க?
ஏக்கர் கணக்கு, ஏக்கர் கணக்கில்.
ஏக்கர் கணக்கில் பாடலாமா? ஏக்கர் கணக்கில் நிலங்களை தருகின்ற தெய்வமே, விவசாயம் செய்ய உதவி செய்பவரே. நம்ம தாங்க பண்ணணும். கர்த்தர் நம்முடைய நிலத்தை ஆசீர்வதிப்பாரு.
மிஸ்டர் ரோஸ்டர்.
மிஸ்டர் ரோஸ்டரா? மிஸ்டர் ரோஸ்டருக்கு என்ன சொல்லலாம்? Love you so much brother. Mister Roster love you. என்னடா கோபமா இருக்கியா அந்த அங்கிள் மேல?
இல்ல, காமெடியா இருக்கு.
அவங்கள பார்த்தா காமெடியா இருக்கா?
மொட்டை அடிச்சிருக்கு.
ஐயோ ஐயோ அதெல்லாம் சொல்லக்கூடாது. சரி, இங்க பாருங்க தேவ பிள்ளைகளை உங்களை ஞாபகப்படுத்துறேன், ஃபேமிலி உங்களை ஞாபகப்படுத்துறேன். See, we we need to love everybody. Okay? இப்போ நிலங்கள் கர்த்தர் நமக்கு தராரு. விவசாயம் பண்ண என்ன பண்றாரு? நமக்கு ஹெல்ப் பண்றாரு. ஆடு ஆடு மந்தைகள் மாட்டு மந்தைகள்லாம் வச்சிருந்தாரா அப்ரகாம், ஈசாக், யாக்கோபெல்லாம். ஆசையா இருக்கா? நம்மளும் வாங்கலாமா? நம்மளும் செய்யலாமா? இப்போ யார்கிட்ட கேட்கணும்?
ம்.
ஜீசஸ் கிட்ட தான் கேட்கணும். ஜீசஸ் நம்மளை ஆசீர்வதிக்கும் போது நம்முடைய எல்லைகள் என்ன பண்ணுவாரு?
பெரிதாக்கும்.
பெரிதாக்குவார். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு சொல்லுகிறேன், ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ஆமென்.
சொந்த வீடுகளை கட்டுவீங்க, நிலங்களை வாங்குவீங்க, ஏக்கர் கணக்கில் வாங்குவீங்க, அதுல விவசாயம் பண்ணுவீங்க, ஆடு மாடுகள் பெருக்கம் உண்டாகும்.
ஆமென். ஆமென்.
ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல எவ்வளவு சூப்பரா ஜீசஸோடைய வார்த்தை உங்களுக்கு பிடிக்குமா? பைபிள் ஜீசஸோட வார்த்தை ஐஸ்வர்யா நம்புறீங்களா?
நம்புறோம்.
பைபிள் வந்து கடவுளுடைய வார்த்தை. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, எவ்வளவு அற்புதமா எழுதியிருக்கு பாருங்க. பன்னெண்டாவது வசனத்துல, ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலையிலெல்லாம் ஆசீர்வதிக்கும் கர்த்தர் தமது நல்ல பொக்கிஷசாலை ஆகிய வானத்தை திறப்பார்.
மழை பெய்யும்,
நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
கடன் கொடுப்பாய், கடன் வாங்காது.
So it's a great blessing and a great honour to be the children of God. கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் இருப்பது ஒரு பெரிய பாக்கியம்.
ஆமென். ஆமென்.
அதுவும் இந்த விசேஷமாக இந்த பொங்கல் நாட்களில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நல்ல ஆண்டவரை நம்புங்க, நல்ல ஆண்டவரை விசுவாசிங்க, உங்கள் வாழ்க்கை செழிக்கும்.
ஆமென். ஆமென்.
ஏனென்றால் விளைய செய்கிற தேவன், விதைக்கிறவன் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவன் அல்ல, விளைய செய்கிற தேவனால் எல்லாம் கூடும்.
ஆமென். விளையச்செய்கிற நீர் பாய்ச்சவரல்ல, விளையச்செய்கிற தேவனாலே எல்லாம் கூடும். ஆமென்.
அப்ப இந்த விளைய இந்த விளைச்சல் யாருக்கு வந்தது?
ஜீசஸ்.
Jesus.
மாடு வளைச்சிருக்கலாம், சூரியன் வெளிச்சத்தை கொடுத்திருக்கலாம், மழை வந்திருக்கலாம் வானத்துல இருந்து. ஆனால் இதெல்லாம் செஞ்சது யாரு?
Jesus.
Jesus, the Lord of all the earth.
amen.
முழு உலகத்துக்கும் அந்த சராசரத்துக்கும் ஒரே கடவுள்.
ஆமென்.
அவர் பேர் என்ன?
இயேசு.
Jesus.
சத்தம் பத்தல,
Jesus.
Jesus.
எனக்கு கேட்கல,
ஜீசஸ்.
Jesus.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு கேட்கல.
Jesus.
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 அவரை நம்பி அவரை சார்ந்து கொள்ளும் போது வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான்.
ஆமென்.
நல்ல நிலங்கள், நல்ல தோப்புகள், பெரிய பெரிய பிரம்மாண்டமான வீடுகள், அற்புதமான ஆசீர்வாதமான எதிர்காலம் உங்களுடையது, நம்முடையது.
ஆமென். ஆமென்.
நம்மளாம் விவசாயம் பண்ண போறோம், நம்ம மாடு வாங்க போறோம். டைரிஸ், பால் பண்ணைகள், ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, தென்னந்தோப்பு, கொய்யா தோப்பு, எல்லாம் எல்லாம் வரப்போ சொல்லுங்க, விசுவாசம் சொல்லுங்க, ஆமென்.
ஆமென்.
Amen.
அப்போ கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு, நமக்கு விளைச்சலை தராருன்னு நம்புறீங்களா? கர்த்தர் கண்டிப்பா செய்வாரா?
செய்வார்.
செய்வாரா? அப்ப ஜெபம் பண்ணலாம். அப்ப என்ன பண்ணுது? வார்த்தையின் அடிப்படையில் என்ன பண்ணணும்? We need to pray for the harvest.
ஜெபம். pray.
Hallelujah.
ஹalleluya.
பிதாவே நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். நீ நல்லவர், நன்மை செய்கிறவர், உமக்கு ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வீட்டிலும் சந்தோஷம் சமாதானம் பெருகட்டும்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
இயேசுவின் ரத்தத்தை மன்றாடி ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
பாதுகாப்பா இருக்கட்டும்.
பாதுகாப்பார்.
ஆண்டவரே, நீர் எல்லா தீமைக்கும் எங்களை விலக்கி காப்பீராக, எல்லா ஆபத்துக்கும் விலக்கி காப்பீராக.
ஆமென்.
ஃபேமிலி சேர்ந்து சொல்லுங்க, நீதியினால் சிறப்பட்டிருப்பேன்,
நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பேன்,
நீதினால் சிறுபட்டு
கொடுமைகளுக்கு தூரமாயிருப்பேன்,
கொடுமைக்கு தூரமாக
கொடுமைக்கு
பயம் இல்லாதிருப்பேன், தீங்களுக்கு தூரமாவேன், அது எங்களை அணுகுவதில்லை.
பயமில்லாதிருப்பேன், திகிலுக்கு தூரமாவேன், அது எங்களை அணுகுவதில்லை.
அது என்னை அணுகுது.
இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் பிழைத்திருப்போம், பிழைத்திருப்போம், பிழைத்திருப்போம் இயேசுவின் நாமத்தினாலே.
இயேசுவின் நாமத்தால் நாங்கள் பிழைத்திருப்போம், பிழைத்திருப்போம், பிழைத்திருப்போம். இயேசு நாமத்தால்.
இயேசு
கர்த்தர் நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை பெரிதாக்குவீராக.
ஆமென்.
ஆண்டவரே, விவசாய நிலங்களை தருவீராக.
ஆமென்.
நஞ்சையை கொடுங்க, புஞ்சையை கொடுங்க, ஏக்கர் கணக்குல கொடுங்க.
ஆமென். ஆமென்.
இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுங்க, நஞ்சையை கொடுங்க ஆண்டவரே, புஞ்சை கொடுங்க, ஏக்கர் கணக்குல கொடுங்க.
நஞ்சையை கொடுங்க, நஞ்சையை கொடுங்க, ஏக்கர் கணக்கில் கொடுங்க.
விவசாயம் பண்ண நாங்க விரும்புறோம்.
ஆமென்.
ஆண்டவரே, பண்ணைகளை உம்முடைய நாமத்துக்காக உருவாக்கணும்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தினாலே மக்களுக்கு உணவு கொடுக்கணும், மக்களை வாழ வைக்கணும், மக்களுக்கு நல்ல காரியங்களை செய்யணும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
உதவி செய்வீராக.
உதவி செய்வீராக.
ஆண்டவரே, எங்கள் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்குன்னு சொல்கிறேன்.
ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விசாலமாக்குகிறோம். உம்முடைய சித்தம் நடக்கட்டும்.
ஆமென்.
எசப யெகோவா என்று சொல்லுங்க, பரமண்டலங்களில் உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது போல பிதாவே பூமியில் உம்முடைய சித்தம் செய்யப்படட்டும்.
பரமண்டலங்களில் உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது பிதாவே, பூமியிலும் உம்முடைய சித்தம் செய்ய உங்களுடைய வாழ்க்கையில சித்தம் செய்ய.
எங்க வாழ்க்கையில் உம்முடைய சித்தம் செய்யப்படட்டும். எல்லாரும் வாழ்ந்திருக்கட்டும், எல்லாரும் செழித்திருக்கட்டும்.
ஆமென்.
இயேசு நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
God bless you people. God bless you.
God bless you.
God bless you.
Love you so much friends.
Love you so much, friends.
Love you so much.
மறுபடியும் பண்ணலாமா? ஹாப்பி மாட்டு பொங்கல். So be happy. ஃபேமிலியோட இருங்க, ஹாப்பியாக இருங்க, ரொம்ப சந்தோஷமா இருங்க. கர்த்தர் தொடர்ந்து உங்களையும் உங்கள் வீட்டாரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
நிலம் இல்லாதவர்கள் விசுவாசிங்க. லேண்ட் இல்லாதவங்க என்ன பண்ணணும்? லேண்ட் என்ன பண்ணணும்?
விசுவாசிக்கணும், விசுவாசிக்கணும்,
விசுவாசிங்க.
விசுவாசிச்சு ஆண்டவர்கிட்ட வந்து பெற்றுக்கொள்ளணும்.
பெற்றுக்கொள்ளணும்.
நிலங்கள் வாங்குங்க. தம்பிங்க சொல்லுங்க, சங்கீதம் சொல்லுங்க, சொல்லுங்க, நிலங்களை வாங்குங்க கர்த்தருடைய மகிமைக்காக.
நிலங்களை வாங்குங்க. கர்த்தருடைய மகிமைக்காக.
கர்த்தர் உதவி செய்வார்.
கர்த்தர் உதவி செய்வார்.
விவசாயம் பண்ணுங்க, அஹ், வீடுகளை கட்டுங்க, பண்ணை வீடுகளை போ கட்டுங்க, அஹ், மாடுகளை வாங்குங்க.
விவசாயம் பண்ணுங்க, வீடுகளை கட்டுங்க, பண்ணை வீடுகளை கட்டுங்க,
மாடுகளின் பெருக்கம், ஆடுகளின் பெருக்கம் எல்லாம் உண்டாகும்.
மாடுகளை வாங்குங்க. ஆமென்.
அதெல்லாம் பராமரிக்கிறதுக்கு வேலைக்காரர் வேலைக்காரிகள் எல்லாரையும் கொடுப்பார் கர்த்தர்.
ஆமென்.
ஏன்னா இதெல்லாம் அப்ரஹாமின் ஆசீர்வாதத்துல உரியது, இதெல்லாம் இருக்கிறது.
எஸ், உண்மை.
அப்போ என்னால தெரியலன்னு உட்கார்ந்துருக்க கூடாது. நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேல இருக்கு.
ஆமென்.
ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஏசப்பா சிலுவையில நமக்காக சாபம் வாங்கி சிலுவையில நம்ம நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கோம்ல, சூப்பரா இன்னைக்கு பொங்கலுக்கு.
ஒரு ஜெட்டி கூட இல்லாம.
ஜீசஸ் சிலுவையில சட்டி கூட இல்லை, அம்பலமா நிர்வாணமா தொங்கி நமக்காக செத்தாங்க. அவர் உடம்புல என்ன தெரியுமா இருந்துச்சு? ஒரே ஒரு கிரவுன் மட்டும் தான் இருந்துச்சு. முள்ளுனால ஒரு கிரீடம் மட்டும் தான் இருந்துச்சு. ஏன்
முள்ளு வந்து கண்ணுல போய் வெளியில வந்து.
வெளியே வந்துச்சு? எஸ், ஜீசஸ் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கணும்.
ரொம்ப நல்லா இருக்கணும்,
சொல்லுங்க, நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கணும்.
ஏசப்பா நம்மை பணக்காரர்களாக ரிச் ஆக்கிறதுக்கு தான் சிலுவையில ஏழையானாங்க.
ஏழையானார்.
அதனாலதான் இவன் பேர் யேசுவா ரிச் மேன், அவன் பேர் ஈடன் வினர் மேன். இப்ப பேர் எங்க? இப்ப பேரே யேசுவா ரிச் மேன் நான் வச்சிருக்கிறேன்.
Thomas Prithvi,
என் பேர் thomas prithvi, அவங்க சங்கீதா பிருத்வி. இப்ப யேசுவா Rich man, Eden winner man.
Sangeetha.
எதுக்கு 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 இந்த பேர் வச்சேன்? கர்த்தர் உங்களையும் உங்களுடைய சந்ததி ஆசீர்வதிப்பார். இதை பார்த்து கொண்டிருக்கிறவருடைய சந்ததி ஆசீர்வதிப்பார்.
ஆமென். ஆமென்.
நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ஆமென்.
சரி சொல்லுங்க, நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க.
நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ரொம்ப நல்லா இருப்பீங்க.
இயேசுவின் நாமத்தினாலே
இயேசு
இயேசுவின்
நல்லா
நாமத்தால்.
நாமத்தினால்.
ஆசைப்படுங்க, ஜெபப்படுங்க. கர்த்தர் வாய்க்க செய்வார்.
ஆமென்.
தொடர்ந்து பெரிய நன்மைகளை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். Thank you so much people.
amen.
God bless you. Love you so much. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். கர்த்தர் நல்லா.